பாவாடை கட்டி வந்த பச்சை குதிரை சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட வாடியது.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். சூரியன் பொன்னாக எழும் இந்த பொங்கல் நாளில் நம் வீடுகளும் நம் மனங்களும் மகிழ்ச்சியால் பொங்கும். இந்த இனிய திருநாளில் உங்கள் வீட்டிலேயே பாரம்பரிய சுவையோட கோயில் சர்க்கரை பொங்கல் செய்வோம் வாங்க. முதல்ல பச்சரிசி மற்றும் பாசிப்பருப்ப லேசா வறுத்து எடுக்கிறோம். அந்த வறுத்த வாசனையே பொங்கல் வரப்போறதுக்கான முதல் அறிகுறி. அப்புறம் குக்கர்ல அரிசி பருப்பு சேர்த்து நல்லா குழையிற மாதிரி வேக வைக்கணும். பொங்கல் நல்லா வரணும்னா குழையிற தன்மை ரொம்ப முக்கியம். இதே நேரத்துல வெல்லத்தை தனியா உருக்கி சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த வெல்லம்தான் சக்கரை பொங்கலோட உண்மையான இனிமை. வேகிய அரிசி பருப்புல அந்த வெல்லப்பாகை சேர்த்து மிதமான தீயில மெதுவா கலக்கணும். கையால கலக்கும்போது வரும் வாசனையே பண்டிகை வந்துச்சுன்னு சொல்லிடும். அடுத்தது நெய்யில முந்திரி, திராட்சை பொன்னிறமா வறுத்து பொங்கல்ல சேர்க்கிறோம். மேல கொஞ்சம் ஏலக்காய் பொடி, தாராளமா நெய் ஊத்தினா சுவையும் வாசனையும் பாரம்பரியமும் சேர்ந்து அப்படியே கோயில் சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் என்பது வெறும் ஒரு இனிப்பு உணவு இல்ல. அது குடும்பம் சேர்ந்து சிரிக்கும் தருணம், இனிமையை பகிரும் பழக்கம், உழைப்புக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லும் தமிழர் பாரம்பரியம். இந்த பொங்கல் நாளில் உங்கள் வீடுகளில் சுவையும் பொங்கட்டும், சந்தோஷமும் பொங்கட்டும், வாழ்க்கையும் பொங்கட்டும். இனிப்பு போல இனிமையா, பொங்கல் போல செழிப்பா உங்கள் வாழ்க்கை பொங்கட்டும். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.